சிவாஜி அவர்கள் நடித்திருந்த என் தம்பி என்ற படத்திற்கு பின்னாடி மிகப்பெரிய சண்டையும் அந்த சண்டையை தீர்க்கிறதுக்கு ஒரு பெரிய பஞ்சாயத்து நடந்திருக்கிறது. என்ன பஞ்சாயத்து, எதற்காக இந்த படத்துல சண்டை வந்தது, அதை எப்படி சிவாஜி சமாளித்தார், மிகப்பெரிய சினிமாவில் பூகம்பம் போல வெடிக்க இருந்த இந்த சர்ச்சையை அவர் எப்படி சரி பண்ணார் அப்படிங்கிற சுவாரஸ்யமான விஷயத்தை தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போகிறோம். சரி, sivaji ganesan அவர்கள் நடித்த என் தம்பி படத்தின் பெயரை தம்பி என்ற பெயர்ல தான் எடுக்க தயாரிப்பாளர் கே. பாலாஜி மற்றும் இயக்குனர் ஏ.சி. திருலோகச்சந்தர் அவர்களும் முடிவு செஞ்சிருக்கிறாங்க ஆரம்பத்துல. அதற்கு ஒரே காரணம், அதற்கு முந்தைய படமான கே. பாலாஜி அவர்கள் தயாரித்த திரைப்பட பெயரான தங்கை, தங்கை பாசத்தை அடிப்படையாக வைத்து எடுக்கப்பட்டாலும் அதை நம்பி வந்து பார்த்த ரசிகர்கள் sivaji ganesan வழக்கமான சென்டிமெண்ட் திரைப்பட பாணியில தான் பாசம், பரிவு, அன்பு என்பதெல்லாம் தாண்டி தன்னுடைய அசாத்தியமான ஸ்டைல் மேனரிசத்துல சிவாஜி அந்த படத்துல பட்டையை கிளப்பியதை பார்த்து மீண்டும் மீண்டும் ரசிகர்கள் sivaji ganesan ஸ்டைலான நடிப்பையும் சண்டை காட்சியையும் காஞ்சனா கிட்ட பேசிக்கொண்டு ஆக்ரோஷமாக எரியும் மெழுகுவர்த்தியில கையை விடுவதுதான் தான் ஒரு சட்டத்துக்கு புறம்பான தடை செய்யப்பட்ட சீட்டுக்கட்டு விளையாடும் விளையாட்டுல கூட நேர்மையை கடைபிடிக்கும் ஸ்டைலு, தொங்குற விளக்குல sivaji ganesan தொங்கிக் கொண்டு எதிரிகளை அடித்து துவம்சம் செய்யும் தத்ரூபமான காட்சிகளை மறுபடி மறுபடி பார்க்க அத்தனை தரப்பு இவருக்கு எதிராக இருந்த எல்லா நடிகர்களுடைய ரசிகர்களை கூட தங்கை படத்தை பார்க்க sivaji ganesan தனது புதுவிதமான நடிப்பு கலையால எல்லாரையும் ஈர்த்தார் அப்படிங்கிறத யாராலும் மறுக்கவே முடியாது. இந்த தொங்குற விளக்குல தொங்கிக் கொண்டே நடிக்கிற காட்சியில சிவாஜி கணேசனுக்கு பதிலா டூப் ஆர்டிஸ்ட் பரமசிவம் மூலம் இந்த காட்சியை எடுக்கலாம் அப்படின்னு பாலாஜி அவர்கள் ஏற்பாடு செஞ்சிருக்கிறார். ஆனா எப்போதுமே படப்பிடிப்பு நடக்கும் நாட்கள்ல sivaji ganesan ஏதாவது சர்ப்ரைஸ் கொடுத்துட்டே இருப்பாராம். அதே மாதிரி தான் அங்க வந்து sivaji ganesan ஏ நம்பூதிரி, அதாவது கே பாலாஜி அவர்களை ஷூட்டிங்கின் போது sivaji ganesan இப்படித்தான் அன்பு, சின்ன அலட்சியம், பாசத்தோட இந்த மாதிரி கூப்பிடுறது வழக்கமா. அவர் சொல்லியிருக்கிறாரு, நானே இந்த தொங்குற விளக்குல சண்டை போடும் காட்சியில நேரடியா நடிக்கிறேன் அப்படின்னு. அதற்கு கே பாலாஜி ஐயோ நீங்களா என்று வியந்து கேட்க உடனே sivaji ganesan அவர்கள் தனக்கு எதிராக இருக்கிற எல்லா நடிகரையும் மனதில் வைத்துக்கொண்டு, எவன் எவனோ உயிரை அடமான வைத்து இந்த உலகத்துல நடிப்புல ஏதாவது சாதனை செய்யறான், நான் இதை செய்ய முடியாதாடா என்று கேட்க அதற்கு பாலாஜி, அண்ணா இது எனது படமாச்சே என்று பயத்துடன் சொல்ல உடனே ஏசி திருலோகச்சந்தர் அந்த இடத்துல இருந்தவர் இப்போ சொல்லியிருக்கிறாரு, இந்த படத்தை இயக்க சொல்லி உங்க கஷ்டத்தை தீர்த்து வைக்க முன் வந்ததே சிவாஜி அவர்கள் தான் என்று சொல்லிவிட்டு, அதனால சிவாஜி அவர்கள் எது செஞ்சாலும் உன்னுடைய நன்மைக்கு தான் செய்வாரு என்று சமாதானப்படுத்திருக்கிறார் இயக்குனர். அதுக்கு sivaji ganesan சொல்லியிருக்கிறாரு, நீ எதுக்கும் பயப்படாத, நான் இப்ப என் சாகசத்தை செய்து வர்றேன், அதை மட்டும் நீ பார் என்று கூறிவிட்டு சரேல் என்று தொங்கு விளக்கில் ஏறி சண்டை போட ஆரம்பித்திருக்கிறார். அந்த சண்டை காட்சி முடியும் வரை சிவாஜி கணேசனுக்கு எதுவும் ஆகக்கூடாது என்று பாலாஜி அவர்கள் மனதார தனது விருப்ப கடவுள்கிட்ட பிரார்த்தனை செய்தபடியே இருந்திருக்கிறார். ஆனால் அந்த சண்டை காட்சி முடிந்த பிறகு விளக்கில் இருந்து தரையில் இறங்கும் போது சிவாஜி கணேசனுக்கு காலில் பலமான அடிபட்டிருக்கிறது. அதை சரி செய்ய 4 மாதங்கள் எந்த படப்பிடிப்பிலும் பொது நிகழ்ச்சிகளிலும் கலந்து கொள்ளக்கூடாது என்று அவரது பர்சனல் டாக்டர் பாலகிருஷ்ணன் அவர்கள் கூறியிருக்கிறார். அவரது பேச்சுக்கு மறு பேச்சே இல்லை என்றுதான் சொல்ல வேண்டும். நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் நடிப்பையும் உடல் ஆரோக்கியத்தையும் பராமரித்த 2 பேர் சிவாஜியின் தம்பி VC Shanmugam மற்றும் அவரது பர்சனல் டாக்டர் பாலகிருஷ்ணன். இவர்கள் 2 பேருடைய கட்டளையை சிவாஜி கணேசன் எப்போதும் மறுக்கவே மாட்டார். அதனாலேயே சிவாஜி கணேசன் அவர்கள் தன்னை நடிப்புலகிற்கே ஒரு பெரிய யானையாக இருந்தாலும் இந்த யானையின் உயிரை பாதுகாப்பது ஒரு பாகனின் வேலை என்று அவர் செல்லமாக டாக்டர் பாலகிருஷ்ணனை பாகா என்று கூப்பிடுவது வழக்கமா. அதனாலேயே அந்த காலகட்டத்தில் நடந்த முக்கிய திரைப்படங்களிலும் சிரமம் இல்லாத சின்ன சின்ன காட்சியில மட்டும் நடித்துவிட்டு அரசியல் மேடைகளில் ஏறி பேசுவதையும் தவிர்த்து வந்திருக்கிறார் சிவாஜி கணேசன். அந்த காலகட்டத்துல சிவாஜியின் அன்புக்குரிய சரோஜாதேவி திருமணத்துல கூட கால் வலியால தான் சிவாஜி கணேசன் அவர்கள் கலந்து கொள்ள முடியவில்லை என்ற பேச்சும் இருந்தது. அந்த சமயத்துல சிவாஜி கணேசன் கால்வலி குணமாகிய பிறகே தங்கை திரைப்படம் வெளிவந்து ரசிக மக்களிடையே அலாதியான வெற்றி பெற்றதை தொடர்ந்து தங்கை படத்தின் ரசிகர்கள் என்ன சொன்னாங்கன்னா, சிவாஜி கணேசன் நடித்த முதல் படமே பராசக்தி. ஆனா அது அனைவரும் என்ன நினைச்சோம், ஆன்மீகம் சார்ந்த பக்தி படமாக இருக்கும் அப்படின்னு அந்த மாதிரி நினைச்சுதான் சினிமா கோட்டைக்கெல்லாம் போனோம். அங்க போன பிறகுதான் தெரிஞ்சது அது சமூக சித்திரமாகவும் அதுல புதிய நடிப்பு பரிமாணத்தை வெளிப்படுத்திய சிவாஜி கணேசனை கண்டு அனைவரும் தன்னை அறியாமல் அந்த மா மனிதனுக்கு, மிகப்பெரிய நடிகனுக்கு அப்போதே ரசிகரானதை போல இந்த தங்கை படத்துல சிவாஜி கணேசன் நடிப்பு வேறொரு பரிமாணத்துல இருந்தது அப்படின்னு மனதார புகழ்ந்திருக்கிறாங்க. இருந்த போதிலும் சிவாஜி கணேசன் நடித்த ஆக்ஷன் படத்திற்கு தங்கை அப்படின்னு பெயர் வைத்திருக்க வேண்டாம் என்று பாலாஜி அவர்கள் ஒரு நாள் இயக்குனர் AC திருலோகச்சந்திரிடம் கூற, உடனே AC Tirulokchandar அவர்கள் ரசிகர்களை பொறுத்த வரைக்கும் சிவாஜி கணேசன் என்றென்றும் சென்டிமெண்ட் ஹீரோ அப்படின்னு நினைக்கிறது தான் அதிகம், அதை சார்ந்தே அவரது திரைப்பட பெயர்களும் அமையணும், அதனால படத்தோட பேரு என்னவா வேணா இருக்கட்டும், படத்தை பார்த்த பிறகு சிவாஜி கணேசன் இப்படி நடிப்பாரா அப்படின்னு அந்த பரிமாணத்தை பார்த்து ரசிகர்களெல்லாம் வாயை புழக்கட்டும் என்று இதுதான் டைரக்டிங் ட்விஸ்ட் என்று சொல்ல பாலாஜி அவர்கள் உடனே சரி சரி உங்க டைரக்டர் ரோலுக்குள்ள நான் வரவே இல்லை, நீங்க சொல்றதை நான் அப்படியே செய்யறேன் என்று கூறியிருக்கிறார் பாலாஜி. அதனை தொடர்ந்துதான் அடுத்த படத்தின் பெயரை தம்பி சென்டிமெண்டை வைத்து எடுப்பதால படத்திற்கு தம்பி என்று பெயர் வைத்திருக்கிறார் தயாரிப்பாளர் கே பாலாஜி அவர்கள்.
sivaji ganesan ஸ்டைல் மூவ்மெண்ட்ல தங்கை படத்துல நடித்து பட்டையை கிளப்பியதை போல இதுல ஏசிடி அவர்கள் சிவாஜி கணேசன் நல்ல அண்ணன் மற்றும் கதாநாயகனாகவும், பாலாஜி தங்கை படத்தில் நடித்த செகண்ட் ஹீரோ போல இல்லாமல் ஒரு கொடூர மனம் படைத்த வில்லன் தம்பியாகவும் ஜமீன் சொத்தையும் ஊர் மரியாதையையும் பரம்பரை பொக்கிஷத்தையும் காப்பாற்றும் பெரும் த்ரில்லர் படமாக்க பாலாஜி மற்றும் ஏசி திருலோகச்சந்தர் அவர் பிளான் பண்ணி அந்த மாதிரி இயக்கி வந்திருக்கிறார். இந்த செய்தி தம்பி என்ற பெயர்ல நாடகமாக நடத்தி வந்த KS Gopalakrishnan அவர்கள் திரையுலகில் இணைந்த காலகட்டத்துல சிவாஜி கணேசனை வைத்து தம்பி என்ற பெயர்ல நாடகமாக நடத்தி வந்ததை படமாக்கி எண்ணிய போது இயக்குனர் ஸ்ரீதர் அவர்கள் இயக்கிய அமரதீபம் திரைப்படத்தில் கவனம் செலுத்தியதுனால அதை பின்னால பார்த்து கொள்ளலாம் என்று சிவாஜி கணேசன் இந்த KSGயிடம் கூறியிருக்கிறார். அதன் பிறகு சிவாஜி கணேசனை வைத்து கோபாலகிருஷ்ணன் இயக்கத்துல செல்வம் படத்தில் நடித்துக் கொண்டிருக்கும் போது அந்த தம்பி நாடக கதையை பற்றி KSGயிடம் கேட்டபோது அது பாசம் சிவக்கும் நாடகத்தின் அடிப்படையில எழுதியது. அண்ணன் தம்பி பாசத்தை அடிப்படையாக வைத்து எழுதிய கதையில ஒரு ஊர்ல பணக்கார ஜமீன்தார் பிள்ளைகளான சின்னையா, விஸ்வம் இந்த ரெண்டு பேரும் அண்ணன் தம்பியாக வாழ்ந்து வர்றாங்க. இதுல தம்பி கதாபாத்திரம் விஸ்வம் அவர்கள் ஒரு நாள் தனது ஜமீன் திவான் மூலம் தனது பூர்வீக சொத்து சம்பந்தமான பொக்கிஷத்தை அடையும் வழியை கண்டுபிடித்து விடுகிறான். இதைத்தான் அண்ணன் சின்னையா உயிரோடு வரைக்கும் அந்த பூர்வீக சொத்துக்களை அடைய முடியாது என்ற சொத்து நிபந்தனையினால அந்த ஆணவத்தின் வன்மத்தினால தனது அண்ணன் என்று கூட பார்க்காம சின்னையாவில படகுல ஏற்றி கொண்டு கொன்று விடுகிறான். அந்த அண்ணன் பரிதாபமாக இறந்து விடுகிறார். மேலும் விஸ்வத்திற்கு ஆத்திரம் படைத்தவனுக்கு புத்தி மட்டு என்பது போல ஜமீன் சொத்தை பாதுகாக்கும் திவான் அந்த பொக்கிஷம் இருக்கும் இடம் உன் அண்ணன் சின்னையாவுக்கு மட்டும்தான் தெரியும் என்று கூற ரொம்ப ஆத்திரத்துல திவானையும் அடித்து விடுகிறான். அதன் பிறகு அண்ணன் சின்னையா ஒரு நாடக கோஷ்டியில இருந்து கண்ணன் என்ற பெயர்ல வந்துவிட, மேலும் அந்த பொக்கிஷம் இருந்த இடம் அவன் அண்ணன் சின்னையா தற்போது கண்ணனுக்கு தெரியாம கிடையாது, இதை நீங்க தேடி தரணும் என்று விஸ்வம் கண்ணனிடம் கூற, அப்போ கண்ணன் ஒரு பாலும் கிணறு அருகே அழைத்து சென்று என் முதுகுல 5 சாட்டை அடி தந்தால் மட்டும்தான் அந்த கிணற்றுக்குள் இருக்கும் பொக்கிஷம் உனக்கு புலப்படும் என்று கூற, விஸ்வம் 5 சாட்டை அடிகள் கண்ணன் முதுகுல தர அந்த கிணற்றுல தங்கமும் வைரமும் மின்னொளியாக மின்ன தனது அண்ணன் சிந்திய ரத்தத்தை மறந்து விஸ்வம் கிணற்றுல இறங்கி அந்த ஆபரணங்களை கைப்பற்றி கொண்டு தனது அண்ணன் சிந்திய ரத்தம் என்று கூட பார்க்காம விஸ்வம் சென்ற போதுதான் அண்ணன் சொல்றாரு, தம்பி நீ என் முதுகுல அடித்து ரத்தத்தை எடுத்திருந்தா கூட எனக்கு சந்தோஷம், என்னை ஏன் தேவையில்லாம கொல்ல முயற்சி செஞ்ச என்று கேட்க விஸ்வம் மனம் திருந்தி நல்லவனாவதே இந்த படத்தின் கதை. இயக்குனர் திலகம் கோபாலகிருஷ்ணன் எழுதிய கதை இதுவே. அண்ணன் தன்னை சாட்டையால் அடித்து அந்த பூர்வீக பொக்கிஷத்தை அடையும் வழியானது பாசம் சிவக்கும் என்ற நாடகமே ஆகும். இதை படமாக்க ஆர்வம் கொண்ட சிவாஜி கணேசன் அவர்கள் KSGயிடம் செல்வம், பேசும் தெய்வம், தம்பி என 3 படங்களுக்கு சிவாஜி கணேசனை ஒப்பந்தம் செய்திருக்கிறார். ஆனால் ஏசி திருலோகச்சந்தர் ஆஸ்திரபரலு என்ற தெலுங்கு படத்தின் தழுவல் என்ற பெயரில் தம்பி படத்தை இயக்கி வந்திருக்கிறார். இந்த செய்தி தான் நாளடைவுல கோபாலகிருஷ்ணன் காதுகளுக்கு சென்றடைய கோபக்காரரான கோபாலகிருஷ்ணன் வேறு யாராக இருந்தாலும் கோர்ட்டு கேசு என்று போயிருப்பார். சிவாஜி கணேசன் அவர்களுக்கு மிகப்பெரிய அவமரியாதையாகவும் அது மாறியிருக்கும். இதை பற்றி ஒரு நாள் நடிகர் திலகம் சிவாஜி கணேசனிடம், நான் இயக்கும் தம்பி படத்தின் கதையை தற்போது உங்கள் நண்பர் தயாரிப்பாளர் கே. பாலாஜி தயாரித்துக் கொண்டுள்ளாராமே, அது தவறு இல்லையா என்று KSG கோபமாக கேட்டிருக்கிறார். அதற்கு சிவாஜி அவர்கள், உன்னுடைய கதையும் இயக்குனர் திருலோகச்சந்தர் இயக்கும் படத்தின் கதையும் கொஞ்சம் மாறுபட்டது, அது தெலுங்கு படத்தின் டப்பிங் படம் என்று சிவாஜி சொல்ல, அதுவே நான் ஜெகபதி பிக்சர்ஸ்க்கு முறைப்படி 10,000 ரூபாய்க்கு தெலுங்குல அந்த கதையை நான் கொடுத்திருக்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார் KSG. இதை நான் உங்களை வைத்து இயக்கத்தான் திட்டமிட்டிருந்தேன் என்று கோபாலகிருஷ்ணன் சிவாஜியிடம் மனம் வருந்தி சொல்லியிருக்கிறார். கொஞ்சம் மேலும் கீழுமாக யோசித்த சிவாஜி கணேசன் அவர்கள் KSGயை அழைத்து கொண்டு ACT மற்றும் கே பாலாஜியிடம் மனமிட்டு பேச சொல்லியிருக்கிறார். அதன் பிறகே திருலோகச்சந்தர் பாலாஜி கோபாலகிருஷ்ணனுக்கு எடுத்து கூறிய பிறகு சிவாஜி கணேசனிடம் KSG அவர்கள் சரி அவர்களே இந்த கதையை படமாக்கட்டும் என்று மனப்பூர்வமாக சம்மதித்திருக்கிறார். பெரும் பிரச்சனை தவிர்க்கப்பட்டிருக்கிறது. இதற்கு ஏதாவது பணம் வேண்டுமா என்று சிவாஜி கணேசன் அவர்கள் கோபாலகிருஷ்ணனிடம் கேட்க, அதுவெல்லாம் வேண்டாம், எனக்கு இந்த படத்துல அந்த இறுதியில தம்பி அண்ணனுக்கு தரும் சாட்டையடி காட்சி மற்றும் படத்தின் தலைப்பு மட்டும் நீங்க மாத்தி வைத்துக் கொள்ளுங்க என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார். உடனே படத்தின் பெயர் என் தம்பி என்று பிலிம் சேம்பர் மூலம் மாற்றப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு படத்தில் சிவாஜி கணேசனின் கதாபாத்திர மைய பெயர் கண்ணன் என்றும், தொலைந்து போய் மறுபடியும் வரும் சிவாஜி கணேசன் பெயர் சின்னையா என்றும், தம்பி வில்லன் கதாபாத்திரத்தில் நடித்த பாலாஜி பெயர் விஸ்வம் என்று நாடக கதாபாத்திர பெயரே படத்திலும் வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் பிறகு இந்த படத்தின் சாட்டையடி காட்சியை தன்னுடைய விருப்பம் போல படமாக்க வேண்டும் என்று கோபாலகிருஷ்ணன் கேட்டுக்கொண்டதின் விளைவாக இயக்குனர் ஏசி திருலோகச்சந்தர் மற்றும் தயாரிப்பாளர் பாலாஜியிடம் கேட்க, தற்போது தெலுங்கு படத்திலும் சரி தமிழிலும் சரி கதாநாயகன் தான் கதாநாயகிக்கு சாட்டையடி கொடுத்து தன்னை கண்ணன் சின்னையாவாக நிரூபித்துவிட்டு வேறொரு நிலையில் தான் அண்ணன் பொக்கிஷத்தை கிணறில் இருந்து எடுப்பதை போன்று காட்சி செய்ய உள்ளோம் என்று கோபாலகிருஷ்ணனிடம் கூறியிருக்கிறார்கள். அதை ஏற்றுக்கொண்டு சிவாஜி கணேசனிடம் யார் கதாநாயகியாக அப்பாடலில் நடிக்கப் போகிறார்கள் என்று கேட்க, அது சஸ்பென்ஸ், நேரம் வர்றப்ப நீயே பார்ப்பாய் என்று கூறியிருக்கிறார். அதன் பிறகு அது தட்டட்டும் கை தழுவட்டும் பாடலாக உருவானதை படமாக்க வாசு ஸ்டுடியோவில் ஒரு பிரம்மாண்டமான செட்டு ஏசி திருலோகச்சந்தர் மற்றும் பாலாஜியின் ஏற்பாட்டில் அருமையாக உருவாகி இருக்கிறது. இந்த காட்சியை நான் எண்ணியபடியே படமாக்க கோபாலகிருஷ்ணன் அந்த பிரம்மாண்டமான செட்டை பார்த்து, வியந்து விட்டாராம். அப்போது அந்த செட்ல பாடல் படமாக்க சரோஜாதேவி அதிகமாக தெலுங்கு படங்களில் நடித்துக் கொண்டிருப்பதால் கொஞ்சம் லேட்டாக வருவார். சிவாஜி கணேசன், திருலோகச்சந்தர், பாலாஜி, படத்தின் பைனான்சியர் KR Vijaya Velayutham, Javar Sitharaman அனைவரும் உட்கார்ந்து பேசிக்கொண்டு இருந்திருக்கிறார்கள். இந்த பாடல் காட்சி படமானால் மட்டும் போதும், ரிலீஸ் டேட்டை குறித்து விடலாம் என்று பாலாஜி அவர்கள் சொல்ல, உடனே சிவாஜி கணேசன் டே கோனாக்கினா என்று கோபாலகிருஷ்ணனை சுருக்கமாக அப்படித்தான் கிண்டலாக அழைப்பாரா. அவ்வாறு அழைத்து, நீ இந்த படத்தை என்னை வைத்து இயக்கியிருந்தால் யாரை ஹீரோயினாக போட்டிருப்பாய் என்று கேட்க, பாம்பு நடிகை என்று செல்லமாக அருகிலிருந்த விஜயாவை கிண்டலாக கூறியிருக்கிறார் KSG. அதனால் இப்ப சரோஜாதேவி பெயரை கூறாமல் நம்பர் 4 என்று ரகசியமாக சொல்லுகிறாயா என்று சிவாஜி கணேசன் விதண்டாவாதமாக விளையாட்டாக கேட்க, அதை பற்றி நான் ஏன் முடிவெடுக்க வேண்டும் என்று ஏசி திருலோகச்சந்தர் பாடு என்றும் சகஜமாக கூறியிருக்கிறார் சிவாஜி அவர்கள். இதை பக்கத்து செட்டில் படமாக்கி கொண்டிருந்த இயக்குனர் ராமண்ணா, ஸ்ரீதர் இந்த ரெண்டு இயக்குநர்களும் இந்த செய்தியை எப்படியோ கண்டுபிடித்து ஒரு பாடலை ரெண்டு டைரக்டர்கள் படமாக்க போகிறீர்களா என்று கேட்டபடியே ஜாலியாக வந்து அங்கே அமர்ந்திருக்கிறார்கள். உடனே அந்த சாட்டையடி பாடலில் கதாநாயகன் கதாநாயகி அடித்து ஆட வைப்பதை அதற்கு முன்பு வரை நாங்கள் காணாதது, அதனாலேயே இதை காண வந்திருக்கிறோம் என்று தான் வந்ததை கூறிய போது உடனே சிவாஜி கணேசன் கதாநாயகி வந்தால்தான் அந்த காட்சியெல்லாம் இங்கு நடக்கும் என்று ஏக டென்ஷன்ல கூறியிருக்கிறார். உடனே சரோஜாதேவி கார் அந்த செட்டுக்குள் வந்ததை அறிந்து சிவாஜி கணேசன் மற்றும் படக்குழுவினர்கள் அனைவரும் உடனே சிவாஜி கணேசன் கலைந்து போங்கள், ராமண்ணா, ஸ்ரீதர் நீங்க ரெண்டு பேரும் பாடலை பாக்குறதுன்னா மேலே உள்ள கண்ணாடி வழியா பாருங்கள் என்று மேலே அனுப்பி விட்டிருக்கிறார். அதன் பிறகு ஏசி திருலோகச்சந்தர் மற்றும் பாலாஜியை பாடல் படமாக்கும் போது நானே உங்களை கூப்பிடுறேன், நீங்களும் போங்க என்று சொல்லிவிட்டு, ஏ கோணாக்கினா, நீ தான் இந்த பாடலை படமாக்க போற, கதாநாயகி சரோஜாதேவிக்கு நீ தான் படமாக்க போறது இது வரைக்கும் சொல்லல, இப்ப அவ வர்றா, நீ எதையாவது பேசிக்கொண்டு இரு, நான் இந்த ஸ்கிரீன் உள்ள என்ன விஜயா சாட்டையால் அடித்து அலறுவது போல விளையாட்டாக கத்துக்கிறேன், ஏற்கனவே எங்க ஷூட்டிங் நடந்துட்டு இருக்கிறது, அந்த மாதிரி ஒரு பில்டப் பண்ணுவோம் என்று கூறிக்கொண்டு பக்கத்தில் இருந்த ஒரு ஸ்கிரீனுக்குள் சென்று சிவாஜி கணேசன் அவர்கள் விளையாட்டாக ஷூட்டிங் நடப்பது போல கத்தி கொண்டிருந்திருக்கிறார். அப்போது சரோஜாதேவி அவர்கள் சர்வ அலங்காரத்துடன் புடவை கட்டி கொண்டு ஃபுல் மேக்கப்பில் வந்து KSGயிடம் உட்கார்ந்தபடி, என்ன யாரையும் காணா என்று சம்பந்தம் இல்லாமல் நீங்க இங்க உட்கார்ந்திருக்கிறீங்க என்று கேட்க, அதற்கு கோபாலகிருஷ்ணன் அவர்கள், காலம் கடந்து வந்தாலும் சரியான நேரத்துல தான் நீங்க வந்திருக்கிறீங்க, நான் தான் இந்த படத்துல பாடலை மட்டும் படமாக்க போறேன் என்று கூற, நீங்களா என்று சரோஜாதேவி அதிர்ச்சியாக கேட்க, ஆம் என்று கூறிவிட்டு, நீ இந்த பாடல்ல உனக்கு சாட்டை அடித்தரும் சிவாஜி கணேசன் பற்றி என்ன நினைக்கிறாய் என்று கேட்க, அவர் விட்டுறாதீங்க, தண்ணீரை கண்டால் மிதப்பா, காத்தோடு காத்தாக கலந்து கத்தி சண்டை போடுவார் என்று சரோஜாதேவி கூறும்போதே ஐயோ ஐயோ என்று சத்தம் கேட்க, கோபாலகிருஷ்ணனிடம் சரோஜாதேவி இது என்ன சத்தம் என்று கேட்டிருக்கிறார். அந்த ஸ்கிரீனின் கயிறை கோபாலகிருஷ்ணன் திறக்க விஜயா சிவாஜி கணேசனை விளையாட்டாக சாட்டையால் அடித்துக்கொண்டு சிவாஜி கணேசன் கத்திக்கொண்டே கோபாலகிருஷ்ணனை பார்த்து சேலஞ்ச் என்று என் கையை காட்ட, நாம் நினைத்தது போல கதாநாயகி ஏமாந்து விட்டாள் என்பதை போல் கைகளை கட்டிக்கொண்டு, டே கோணாகினா, இவதான் நீ கேட்டுக்கொண்ட நம்பர் 4 ஹீரோயினா என்று கேட்க, அதற்கு சரோஜாதேவி வாயை பிளந்தவாறே அதிர்ச்சியில் ஏமாந்து நிற்பதை எதிரில் கண்ட இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், sivaji ganesan, KR Vijaya இந்த 3 பேரும் சரோஜாதேவியை பார்த்து நக்கலாக விளையாடி சிரித்திருக்கிறார்கள். உடனே sivaji ganesan அவர்கள் இந்த திரையுலகம் முழுவதும் எனது நடிப்பால நான் விஷம் போல பரவி இருப்பேன் என்று கூறிவிட்டு sivaji ganesan தனது கையில் பாடல் காட்சியில் பயன்படுத்தும் சாட்டையை எடுத்து குறிபார்த்து சரோஜாதேவி இடுப்பில் அணியப்பட்டிருக்கும் இடையாணியை குறிபார்த்து கச்சிதமாக அடித்து தனது கையில் அதை எடுத்திருக்கிறார். அதன் பிறகு சரோஜாதேவி அவர்கள் தனது அதிர்ச்சி நிலையிலிருந்து வெளியேறி தான் ஏமாந்ததை எண்ணி தன்னை அந்த இடத்தில் ஏமாற்றிய சிவாஜி கணேசனை நோக்கி ஓடி வந்து அடிப்பது போல விளையாட, அருகில் இருந்த KR Vijaya விளையாட்டாக ஓடி வந்து தனது கையால் சரோஜாதேவியை கீழே விளையாட்டாக தள்ளிவிட்டிருக்கிறார். அதன் பிறகு இந்த பாடலில் நடிப்பதற்கான காட்சி எடுக்கப்பட்டிருக்கிறது. பாடல் படமாவதை இயக்குனர் கோபாலகிருஷ்ணன், AC Tirulokchandar மற்றும் ஒளிப்பதிவாளர் தம்புவும் சரியாக படப்பிடிப்பை நடத்த ஆரம்பித்திருக்கிறார்கள். மேலும் இந்த பிரம்மாண்டமான செட்டின் நடுவே சரோஜாதேவி பாடல் ஆரம்பத்தில் ஆடும்போது ஒரு ஆர்டிசன் நீர் ஊற்று இருக்கும். அது அந்த இடத்தில் அமைக்கப்பட்ட ரியல் ஆர்டிசன் நீர் ஊற்று. ஆனால் திருலோகச்சந்தர் அவர்கள் பாடலில் புதுமையை கையாள அந்த ஆர்டிசன் நீர் வடிகாலில் இருக்கும் நீரை வாட்டர் சப்ளை மோட்டார் மூலம் பக்கத்தில் போடப்பட்டிருக்கும் மேடையின் கீழ் இருக்க வேண்டும் என்பதை போல பார்த்து கொண்டிருக்கிறார். அதற்கு ஒரே காரணம், அந்த மேடை மீது அடிவாங்கும் சரோஜாதேவி மட்டுமே மேலேறி ஆடும்போது sivaji ganesan சாட்டை சேவகனாக மாறி சரோஜாதேவியை சாட்டையால் அடித்து பூ பறிக்க வேண்டும். அப்போது அந்த காட்சி நீரின் பிரதிபலிப்பு தெரிய வேண்டும் என்ற தத்ரூபமான காட்சியாக மாற்றியிருக்கிறார். ஆனால் அந்த சாட்டையடிதான் 7 டேக் வாங்கியிருக்கிறது. அதில் 10க்கும் மேற்பட்ட சாட்டையடி சரோஜாதேவி தோலை பதம் பார்த்திருக்கிறது. சரியான அடி என்று சரோஜாதேவியே ஒரு பேட்டியில் கூறியிருக்கிறார். மேலும் இந்த பாடல் காட்சியில் sivaji ganesan சரோஜாதேவியை 5 சாட்டையடி 15 சாட்டையடியாக சரோஜாதேவி மீது விழுந்தாலும் ஒரே நாளில் இந்த ரிஸ்கான பாடல் காட்சியை ACT Balaji, Gopalakrishnan, கதாசிரியர் AL Narayanan, Javar Sitharaman அனைவரும் மன குறைவு இன்றி மன நிறைவோடு படமாக்கியிருக்கிறார்கள். இந்த பாடல் இறுதியில் sivaji ganesan தனது தம்பி பாலாஜியை அடித்து புத்தி புகட்டும் காட்சியில் பாலாஜி கையில் இருக்கும் கேஸ் லைட்டர் தவறி புள்ளில் பற்றி எரிவது போல காட்சி இருக்கும். அதன் பிறகு பாடலின் இறுதியில் சரோஜாதேவி சாட்டையடி விழுந்த முதுகில் ரத்தம் கட்டி காயமாகி இருக்கிறது. அதை sivaji ganesan மருத்துவர் பாலகிருஷ்ணன் அவர்களை அழைத்து, அப்போது பாலகிருஷ்ணன் அவர்கள், இந்த பாலாஜி சார் படம் என்றாலே உங்களுக்கு ஏதாவது அடிபட்டு எனக்கும் வேலை வந்துவிடும், அதன் பிறகு 4 மாசத்துக்கு வேற எந்த படத்திலும் உங்களால் நடிக்க முடியாமல் போகும் என்று மருத்துவர் பாலகிருஷ்ணன் சிவாஜியிடம் கூற, டே மடையா, அடி வலி இப்ப எனக்கு இல்ல, இந்த பாடல்ல என்கிட்ட அடி வாங்கிய சரோஜாவுக்கு அந்த காயத்துக்கு டெஞ்சர் இருந்தா போடு என்று கூற, இது இரத்தக்கட்டு, இதற்கு ஒரு கை வைத்த பாலகிருஷ்ணன் கூறுகிறேன் என்று அவருக்கு போடப்பட்ட செட்டின் மேடையில் சரோஜாதேவியை உட்கார வைத்து ஒரு கத்தியில் பாலகிருஷ்ணன் மெழுகுவர்த்தியால் பதமாக சூடுபடுத்தி சரோஜாதேவி முதுகில் வைத்து கத்தியில் கொஞ்சம் தோலை கீறியவுடன் அந்த இரத்தக்கட்டு முதுகு தோலை பிதுக்கி கொண்டு வெளியேறியவுடன் சரோஜாதேவி அப்பா என்று சத்தம் போட மேடையின் கீழ் நிரம்பி இருக்கும் நீரில் அந்த ரத்தம் சொட்டு விழுந்தவுடன் Saro are you ready success என்று sivaji ganesan கூற அந்த படக்குழுவினர் அந்த செட்டில் இருந்து செல்ல செல்ல பாலாஜி பிடித்து போட்ட கேஸ் லைட்டர் நெருப்பு மற்றும் பாலகிருஷ்ணன் சரோஜாதேவி காயம் நீக்க மெழுகுவர்த்தி நெருப்பு எல்லாம் சேர்ந்து கொண்டு அந்த பிரம்மாண்ட செட்டு எரிந்து நாசமாயிருக்கிறது. இதில் அந்த ஆர்டிசன் நீர் ஊற்று நடுவே பொருத்தப்பட்ட மோட்டார் முதற்கொண்டு எரிந்து தீக்கிரையானது. இதை பற்றி கே பாலாஜியிடம் கேட்டபோது நம் பாடத்தின் பாடல் காட்சி மற்றும் படமிதமான பல டைரக்டர் கண் திருஷ்டி நெருப்பை விட கொடுமையானது என கூற பாடல் படமாகி வெளிவந்த பிறகு என் தம்பி படம் 100 நாட்களுக்கு மேல ஓடி வெற்றி பெற்று சாதனை படைக்க sivaji ganesan கத்தி சண்டை 2 இயக்குநர்கள் மேற்பார்வையால் உருவான தட்டட்டும் கை தழுவட்டும் பாடலுக்காகவே அனைவரும் தியேட்டரில் குவிந்திருக்கிறார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது. இதன் பிறகு ராமண்ணா அவர்கள் sivaji ganesan சரோஜாதேவி நடிப்பில் தட்டட்டும் கை தழுவட்டும் பாடலை வைத்தே தான் அடுத்த வருடமே சிவாஜி கணேசனை வைத்து இயக்கிய தங்க சுரங்கம் படத்தில் சிவாஜி கணேசனை மயக்க வைக்க கதாநாயகி பாரதி சிவாஜி கணேசனுடன் பாடுவதான நதியே மதுவானால் மற்றும் சிவந்தமன் படத்தில் ஸ்ரீதர் அவர்கள் பட்டத்து ராணி பார்க்கும் பார்வை என்ற சாட்டையடி பாடல் காட்சியை படமாக்குவதற்கு இந்த தம்பி படம்தான் முன்னோடியாக இருந்தது என்று அப்போது அவர்களே கூறியிருந்தார். சரி நண்பர்களே, இந்த தகவல் உங்களுக்கு பிடித்திருக்குமானால் சிவாஜி ரசிகர்களுக்கு இந்த தகவலை நீங்க ஷேர் பண்ணுங்க. இந்த தகவலை எனக்கு கொடுத்த அன்பு நண்பர் திரு கோட்டீஸ்வரன் அவர்களுக்கு மிகுந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் உங்கள் RS Raja. நன்றி, வணக்கம்.